அறந்தாங்கியில் 2024 ஆண்டு தி ஃபோர்ட் சிட்டி நிர்வாகிகள் பணியேற்றனர். நலத்திட்ட உதவிகளோடு நடைபெற்ற the Fort City Rotary Club பணியேற்பு விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் செயல்பட்டு வரும் the Fort City Rotary Club 9ஆம் ஆண்டு பணியேற்பு விழா நலத்திட்ட உதவிகளோடு நடைபெற்றது. The Fort City Rotary Club 9ஆம் ஆண்டு தலைவராக அப்துல் பாரி, செயலாளராக ஆண்டோ பிரவீன், பொருளாளராக முனைவர் முபாரக் அலி ஆகியோருக்கு ரோட்டரி ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி பொறுப்புகளை ஒப்படைத்தார். JCI மண்டல தலைவர் மருத்துவர் அன்பு தனபாலன், ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், துணை ஆளுநர் மருத்துவர் விஜய், சென்ற ஆண்டின் தலைவர் சையது பாபா பாகுருதீன், செயலாளர் முகமது இப்ராம் ஷா, பொருளாளர் முருகேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தகவல் தொழில்நுட்பம் கபர்கான், இளைஞர் சேவை மருத்துவர் விஜய், அறக்கட்டளை சீனிவாசன், பயிற்சியாளர் முனைவர் முஜிபுர் ரஹ்மான், திட்ட இயக்குநர் விகாஸ் சரவணன், சங்க நிதி முருகேசன், ரோட்ராக்ட் சேவை பாபா பகுருதீன், மருத்துவ சேவை மருத்துவர் முகமது அலி ஜின்னா, மருத்துவ சேவை மருத்துவர் தட்சிணாமூர்த்தி, அடுத்த ஆண்டு தலைவராக கணேசன், அணிகளின் சேவை வழக்கறிஞர் தெய்வரத்தினம், சமூக பணி விஜயகுமார், சமூக சுகாதாரம் மருத்துவர் இளையராஜா, இரத்த தான சேவை பழனிவேல், மக்கள் தொடர்பு நசூருதீன், நேர மேலாண்மை முகமது இப்ராம் ஷா, செயல் திட்டம் AM ராஜா ஆகியோர் அறிவிக்கப்பட்டனர். முன்னதாக ரோட்டரி ஆளுநரின் வழிகாட்டுதலின்படி ஆசை மகள் என்ற தாய் சேய் நலத்திட்டத்தினை ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மாதினி தலைமையில் மருத்துவர் முகமது அலி ஜின்னா முன்னிலையில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் அடங்கிய பைகள் வழங்கப்பட்டன. The Fort City Rotary Club சார்பாக ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனைக்கு 2 மின் விசிறிகளும், மேலப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 1 மின் விசிறியும் வழங்கப்பட்டன. மருத்துவர் தினத்தை முன்னிட்டு மருத்துவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. தபால் தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி தலைமை தபால் நிலையத்தில் பணி செய்து வரும் போஸ்ட் மாஸ்டர் உட்பட அனைத்து பணியாளர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அறந்தாங்கியில் இயங்கி வரும் ரோட்டரி சங்கம், அறம் ரோட்டரி சங்கம், ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கம், வணிகர் சங்கம், வர்த்தக சங்கம், திசைகள் மாணவ வழிகாட்டி அமைப்பு, கராத்தே பிரதர்ஸ் உள்ளிட்ட சமூக அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அறந்தாங்கியில் இயங்கி வரும் ரோட்டரி சங்கம், அறம் ரோட்டரி சங்கம், ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கம், வணிகர் சங்கம், வர்த்தக சங்கம், திசைகள் மாணவ வழிகாட்டி அமைப்பு, கராத்தே பிரதர்ஸ் உள்ளிட்ட சமூக அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.